வானதி சீனிவாசன் பொங்கி தீர்த்திருக்கிறார்கள்.
திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவங்க குலத்தொழிலை நாங்க பண்ண விட மாட்டோம், இந்த திட்டத்தை அமல்படுத்த மாட்டோம்னு சொல்றாங்களே, குலத்தொழிலை நான் அனுமதிக்க மாட்டேன்னு சொன்னா அப்ப விஸ்வகர்மா சமுதாயத்தோட மக்களை புரியல. தமிழ்நாடு கவர்மெண்ட் கேள்வி கேட்கறதுக்கு யாருக்கும் புரியல.
மிகப்பெரிய வைரலாக அந்த வீடியோ போய்கொண்டிருக்கிறது. அதுல ரொம்ப முக்கியமானது, வானதி சீனிவாசன் திரும்ப திரும்ப தமிழ்நாட்டில் பல பொய்களை கட்டவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. அதற்கு பலவிதமான ஆதாரங்களோட பலரும் என கிட்டத்தட்ட ஓராண்டாகவே இந்த பொய்களுக்கு மோடி அரசு பாஜகவினுடைய பொய்களுக்கு அவங்களுடைய விஸ்வகர்மா யோஜனா அப்படிங்கிற அந்த திட்டத்தை அக்கக்காக பிரித்து தமிழ்நாடு எதிர்த்து வருகிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். நீட்டுக்கு முதலில் நாம் குரல் கொடுத்தோம். இன்றைக்கு பாஜக ஆளக்கூடிய மகாராஷ்டிரால தொடங்கி பல மாநிலங்களில் அந்த குரல் கொஞ்சம் கொஞ்சமாக எதிரொலிக்க தொடங்கி இருக்கிறதுன்னு பார்க்கிறோம். அந்த வகையில் இது மிக முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட். வானதி சீனிவாசன் அலறியதற்கான காரணம் என்ன? இது கூட பார்த்தீங்க அப்படின்னா, இது தொடர்பான ஒரு டிபேட்ல மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் குறித்து ஒரு வயசானவர், அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாசுதேவன் அப்படின்னு ஒருத்தர், ரொம்ப மிக அதீத ஜாதிய வன்மத்தோடு அவர் பேசியது அப்படிங்கிறதும் சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய எதிர்வினையை கிளப்பி இருக்கிறது. ஏன் இந்த அளவுக்கு பாஜக துடிக்கிறது? இந்த விஸ்வகர்மா யோஜனா என்பது எந்த வகையில் தமிழ்நாட்டுக்கு எதிரானதாக, இன்னும் சொல்ல போனால் சமூக நீதிக்கு எதிரானது என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. வானதி சீனிவாசன் ஒரு கல்யாண மண்டபத்தில் ரொம்ப ஆவேசமாக பேசக்கூடிய ஒரு காணொலியை நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். அதாவது அது ஒரு கல்யாண மண்டபத்தில் விஸ்வகர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள், அந்த சாதியை சேர்ந்தவர்கள்லாம் கூப்பிட்டு அதனுடைய தலைவர்கள், கட்சிக்காரர்கள் இவங்களை வச்சுக்கிட்டு வானதி சீனிவாசன் கொதிச்சு கொந்தளிக்கிறாங்க. நீங்கள்லாம் எப்படி இதை ஏத்துக்கிறீங்க, திமுகவை ஏன் எதிர்க்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கொந்தளிக்கிறாங்க. அடிப்படையில் விஸ்வகர்மா மக்களுக்கும் விஸ்வகர்மா யோஜனாவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, இது ரெண்டுத்துக்கும் ஒரு சம்பந்தமும் டைரக்டாக கிடையாது. விஸ்வகர்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமூகம் இருக்கிறத அவங்களுக்கான வேலைகளை அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பாஜக தெரிந்தோ தெரியாமலோ விஸ்வகர்மா யோஜனா அப்படின்னு அதுக்கு பேர் வச்சது ஒரு திட்டத்துக்கு, அது நேரடியாக ஜாதி ரீதியிலாக குலத்தொழிலுக்கு திரும்ப அனுப்புவது அப்படிங்கிறதுனால விஸ்வகர்மா சமூகத்தினர் எதிர்க்கிறாங்களா அப்படின்னா அப்படி கிடையாது. எங்களுடைய பெயரை நீங்கள் எப்படி எல்லா ஜாதிக்காரங்களுக்கும் சர்டிஃபிகேட்ல போட்டு கொடுப்பீங்க, எங்கள் ஜாதியினுடைய பெயராச்சே, அது எங்களுடைய என்டைட்டில் ஆச்சேன்னு தான் அவங்க கொந்தளிக்கிறாங்க. முதல்ல வானதி சீனிவாசன் பேசினதை பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஸ்கீமை பார்த்துட்டு வானதியினுடைய அந்த கருத்துக்கு வரலாம். மரியாதைக்குரிய எம்எல்ஏ, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வானதி சீனிவாசன் அவர்கள்ட்ட போகிறதுக்கு முன்னாடி பாஜக கடந்த ஆட்சி காலத்தில் 2019-24 ஆட்சி காலத்தில் பிரதான் மந்திரி விஸ்வகர்மா யோஜனா அப்படின்னு ஒரு திட்டத்தை அறிவிக்கிறாங்க. இந்த திட்டம் என்ன அப்படின்னா, ஒரு 18 தொழில்கள், அந்த 18 தொழிலில் உங்கள் அப்பா உங்கள் தாத்தா அந்த தொழிலை பண்ணுறாங்க, நீங்கள் பரம்பரையாக குடும்பமாக இதுக்கு முன்னாடி அந்த தொழில் தான் பண்ணீங்கன்னா 18 வயசுக்குள்ள 18 வயசு முடியும் போது நீங்கள் அப்ளை பண்ணி உங்களுக்கு நாங்கள் லோன் தருவோம். எதுக்கு? நீங்கள் கடன் வாங்கி கடன் வாங்கி லோனை வாங்கி கருவி வாங்குறதுக்கு தனியாக லோன் கொடுப்போம், தொழில் ஆரம்பிக்க லோன் கொடுப்போம். அதே தொழிலை நீங்கள் கற்றுக்கிட்டு செய்யணும். உங்களுக்கு நாங்கள் ஸ்கில் டெவலப்மெண்ட் அப்படின்லாம் சில ட்ரைனிங் எல்லாம் வைப்போம். அது ஒரு வாரமோ 10 நாளோ ஒரு மாதமோ அப்படி வச்சுட்டு உங்களுக்கு அந்த லோனை திரும்ப அடைக்கிறத பின்னாடி நாங்கள் அதை பார்த்து அடைச்சிப்போம். அதாவது 18 வயசில் நீ காலேஜுக்கு போகாமல் தொழிலை கற்றுக்கிட்டு, குடும்பத்தில் பரம்பரையாக என்ன தொழில் பண்ணாங்களோ அந்த தொழிலை கற்றுக்கிட்டு அந்த வேலையை பார்த்துக்கிட்டு அப்படியே இருந்துக்க அப்படிங்கிறது தான் ரொம்ப யதார்த்தமாக பார்த்தா அதுதான். அதுக்கு நாங்கள் கடன் கொடுக்குறோம், 1 லட்சம் வரைக்கும் கொடுக்குறோம், நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கன்னு ஒரு 18 தொழில்களை பட்டியல் போட்டு பாஜக அறிவித்தது, மோடி அறிவித்தார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது அடிப்படையில் ராஜாஜி கொண்டு வந்த அந்த காலத்து குலக்கல்வி திட்டம் இருக்கு இல்லையா, அதனுடைய வெவ்வேறு வெர்ஷனாக இன்றைக்கு நம்ம இந்த கொரோனா வைரஸே அடுத்தது மியூட்டேட்டட் ஸ்ட்ரைன்னு சொன்னாங்கல்ல, அதனுடைய புதிய வகையிலான வைரஸ்னா அந்த மாதிரி அதனுடைய ஆல்டர்னேட் வெர்ஷனாக ஏதோ அந்த ஜீனோமில் லைட்டாக ஏதாவது ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன் இருந்ததுன்னா கூட ஜெனட்டிக் சீக்வன்ஸில் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்படி சீக்வன்ஸில் இதாகி மியூட்டேட் ஆகி வந்த ஒரு வைரஸாகத்தான் இதை நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இப்போ இதை அப்படியே கட் பண்ணிட்டு வானதி சீனிவாசன் என்ன சொன்னாங்கிறது வரும். அதாவது இந்த தொழிலை ஏற்றுக்க முடியாது, இந்த திட்டத்தை ஏற்றுக்க முடியாதுன்னு தமிழ்நாடு எதிர்க்கிறது. தமிழ்நாடு அரசு அதை நாங்கள் என்கேஜ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இது இப்போ பாஜகவுக்கு ஒரே கொந்தளிப்பாக இருக்குது. அதாவது 18 வயசில் குடும்ப தொழிலை கற்றுக்கிட்டு அதற்கு நாங்கள் தொழில் வச்சு தரோம்னு சொல்கிறோம், இந்த பசங்களை இவங்க கூடாதுங்கிறாங்க. அப்படின்னா அவங்க எல்லாம் காலேஜுக்கு படிக்க போயிடுவாங்க. காலேஜுக்கு படிக்க போனாங்கன்னா நாளைக்கு இப்போ எல்லா இடத்துலையும் அவங்க கம்பீட் பண்ணால் வந்துடுவாங்க. இது கூடாது என்கிற ஒரு நோக்கத்தோடும் இது செய்யப்படுகிறது. இப்போ பிடிச்ச அதாவது இதை ஒரு பக்கம் இப்போ வானதி அவர்கள் பேசின இடத்துக்கு வந்துட்டு நம்ம இந்த திட்டத்தில் என்னென்ன கோளாறுகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வானதி அவர்கள் அந்த கோவையில் செல்வபுரத்தில் அசோக் நகரில் ஒரு திருமண மண்டபம் இருக்குது. அங்கே தான் இவங்க பேசுகிறாங்க. மற்ற எல்லா மாநிலத்திலையும் பணத்தை வாங்கிட்டு தொழிலில் முன்னேறுறாங்க, ஆனால் நம்மளால் செய்ய முடியல. தமிழ்நாட்டில் இதை அமல்படுத்தாமல் இருக்கிறதுக்கு திமுகவினர் குலக்கல்வின்னு சொல்கிறாங்க, குலத்தொழில்னு சொல்கிறாங்க. நீங்கள் இதை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்காமல் இருக்கீங்க அப்படின்னு, உங்கள் சமூகத்தினுடைய எல்லா ஜாதிக்கும் ஒரு பெருமை இருக்குது அப்படின்னு பெருமை பேசுகிறோம். ஆனால் ஜாதிக்கு மட்டும் இல்லை, ஜாதி பண்ண தொழிலையும் ஒரு பெருமை இருக்குது. அந்த பெருமையை நீங்கள் கை தூக்கணும். கோடிக்கணக்கான பணத்தை கொடுக்க பிரதமர் மோடி காத்திருக்கிறார். மோடி நம்மளை கைதூக்கி விடுவார். மற்ற மாநிலங்கள்லாம் விஸ்வகர்மாவை அமல்படுத்தும் போது உங்கள் கோபம் இங்கே இருக்கக்கூடிய திமுக அரசு மேலே தான் வரணும். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்களா, என்ன அப்படின்னா, அவரை எதிர்க்கின்றீர்கள். நிர்மலா சீதாராமன் ஒரு வார்த்தை, இந்த பன்னு கம்பெனி அவர் இந்த க்ரீம் பண்ணுக்கு சொன்னதுக்காக அவரை நீங்கள் எல்லாம் சேர்ந்து எதிர்த்தீங்கல்ல, ஆனால் விஸ்வகர்மாவுக்கு மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் அவங்க நிதி கொடுக்குறாங்க, தமிழகத்துக்கு ஏன் கொடுக்கலன்னு நீங்கள் நிர்மலா சீதாராமனை கேட்டீங்களா?
இது வந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மாட்டி விடுறதாகவும் நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. தமிழ்நாட்டுக்கு மெட்ரோக்கு ஏக நிதி கொடுக்கலன்னு நாங்கள் 8 வருஷமாக கேட்டப்போ தான் நீங்கள் கொடுத்துருக்குறீங்க. இன்னும் SSA பள்ளிக்கல்வித்துறைக்கான PM Sri schools ஆரம்பிக்கலன்றதுக்காக அதுக்கு நீங்கள் பிடிச்சி வச்ச பணம் எங்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்கு. அது ஒரு பக்கம். இப்போ கிட்டத்தட்ட 15,000 பேருக்கு சம்பளம் போகிறதுக்கு பணம் இல்லாமல் இருக்குது. பள்ளிக்கல்வித்துறையில் ஆசிரியர்களுக்கு போடல, அதை பிடிச்சி வச்சுருக்கீங்க, அதையும் கேட்கணும். இவன் ஏன் நிர்மலா சீதாராமன் ஏன் கடன் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுக்கலன்னு கேட்க சொன்னால் எல்லாத்தையும் கேட்பாங்கன்னு வானதி புரிஞ்சு சொல்கிறாங்களா, இல்லை புரியாமல் சொல்கிறாங்களா, இல்லை நிர்மலா சீதாராமனை மாட்டி விடுங்கிறதுக்காக சொல்கிறாங்களா அப்படின்னு நமக்கு தெரியல. 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் பெரிய வழக்கறிஞராக இருந்தேன், லட்சக்கணக்கில் சம்பாதிச்சேன். எல்லாத்தையும் தூக்கி போட்டு நான் வந்திருக்கேன் உங்களுக்காக, மக்களுக்கு. இது அவங்களுடைய கதைன்னு வச்சுக்கோங்களேன். விஸ்வகர்மா திட்டத்தை அங்கே செயல்படுத்த முடியலன்னு நிதியமைச்சர் கொந்தளிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த கொந்தளிப்புக்கு நீங்கள் வந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஏதாவது இதில் நீங்கள் இந்த கவர்மெண்ட்டை எதிர்க்கணும் அப்படின்னு அவங்க கொம்பு சீவக்கூடிய வேலையை, அதாவது அவர்களுடைய அரசியலுக்கு அவங்கள உள்ளாக்கணும் அப்படின்னுட்டு அவங்க ஒரு வேலை பண்ணுறாங்க. இப்போ நம்ம நேரடியாக கேள்விகளுக்குள்ளே வந்துடலாம். அதாவது அந்த அம்மையார் சொல்கிறாங்க இல்லையா, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல் விஷயம் சாதி ரீதியிலான குலத்தொழில் அப்படின்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஏன்னா இது வந்து குடும்ப தொழில் தான் குலத்தொழிலா அப்படின்னா அதுதான் அவங்களுடைய அடிப்படையான எலிஜிபிள் க்ரைட்டீரியாவே. ஆதாரம் கேட்டிங்கன்னா நம்ம பார்த்துடலாம். pmvishwakarma.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டு, அரசினுடைய இந்த திட்டத்துக்கான வெப்சைட்டு. அதில் கவர்மெண்ட் லோகோலாம் இருக்குங்க, பார்த்துங்க. Ministry of micro small and medium enterprises, சிறு குறு மற்றும் நடுத்தர அதனுடைய அந்த தொழில் நிறுவனங்களுக்கான அமைச்சகம் இருக்கு இல்லையா, அதில் எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியான்னு இருக்குது. 18 வகையான தொழில்களை ஃபேமிலி பேஸ்டாக உங்களுடைய குடும்பத்தில் வரிசையாக தாத்தா பண்ணி அப்பா பண்ணின்னு பரம்பரையாக நீங்கள் பண்ணிட்டு வந்துருக்கணும். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா tools engage in one of the 18 family based traditions, unorganised செக்டாரில் செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் பேசிஸில் 18 வயது நிரம்பியராக இருக்க வேணும்னுட்டு ஃபேமிலி பேஸ்டு ட்ரெடிஷ்னல் ட்ரேட்ஸ் அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. குடும்பத்தில் இதுக்கு முன்னாடி பார்த்த தொழிலாக அது இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம வெளிப்படையாக அதை எடுத்துக்கலாம். அப்போ ஃபேமிலி பேஸ்டு அப்படின்னும் போது அது அடிப்படையில் சாதிய ரீதியிலான விஷயங்களுக்குள்ள தான் வருது. ஏன்னா நமக்கு ஒரு 2 தலைமுறைக்கு முன்னாடி இருந்தவர்கள் அங்கேருந்து அப்பாவுக்கு ஒரு தொழிலை கற்றுக் கொடுத்து நகர்ந்திருக்காங்க அப்படின்னா இப்போ எல்லா தொழிலுக்குமா அப்படின்னா கிடையாது. அந்த 18 தொழில் என்னன்னு பார்த்தரலாம். முதல்ல கார்பெண்டர், நம்ம வந்து தச்சு வேலை செய்வாங்க இல்லையா, கார்பெண்டர். போட் மேக்கர், படகு செய்யக்கூடியவர்கள். ஆர்மரர்ஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பேர் பார்க்கக்கூடியவங்க நீங்கள் எடுத்துக்கலாம். அது வெப்பன் ரிப்பேருக்கு ஆக்சுவலாக அப்படி ஒரு வேர்டு உண்டு. பட் இங்கே வந்து நீங்கள் மெக்கானிக்கல் ஒர்க் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். பிளாக் ஸ்மித், அதே போல் hammer and tool kit maker, lock smith, அதாவது பூட்டு வேலை செய்யக்கூடியவங்க, கோல்டு ஸ்மித் பொற்கொள்ளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், பாட்டர் மண்பாண்டம் செய்யக்கூடியவர்கள், ஸ்கல்ப்டர் சிற்ப வேலை செய்யக்கூடியவர்கள், அல்லது கல் உடைக்கக்கூடியவங்கன்னு கூட நம்ம அதை எடுத்துக்கலாம். ஷூ ஸ்மித் காப்லர் நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஷூ அதை வடிவமைக்கக்கூடியவங்க தோலில். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மேசன், இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா மேஸ்திரி அப்படின்னு எடுத்துக்கலாம். பாஸ்கெட் மேக்கர், கூடை முடையக்கூடியவர்கள். அதே போல் மேட் மேக்கர், காயர் வீவர், கயிறு திரிக்கக்கூடியவர்கள். டால் அண்ட் டாய் மேக்கர், பொம்மைகளை செய்யக்கூடியவங்க. ப்ராக்கெட்டில் ட்ரெடிஷ்னல்னு போட்டிருக்காங்க. குடும்பம் குடும்பமாக உங்களுக்கு அதுதான் தொழில் கடந்த காலத்தில் பரம்பரையாக ப்ராக்கெட்டில் ட்ரெடிஷ்னல்னு போட்டாலே, ஏன்னா இன்றைக்கி பல இதில் நீங்கள் செய்கிறது அப்படின்னு கற்றுக்கிட்டு யார் வேணாலும் செஞ்சிடலாம். வட இந்தியாவிலேருந்து பலர் குடும்பம் குடும்பமாக வருவார்கள். இங்கே டென்ட்டு போடுவாங்க. ஏதாவது ஒரு ஊராக பார்த்து டென்ட்டை போட்டுட்டு அங்கே பொம்மை செஞ்சு கலர் கலராக பெயிண்ட் அடித்து அங்கே வச்சு விற்பாங்க. ஒரு 3 மாதம் 4 மாதம் இல்லை 2 மாதம் விற்றுட்டு விற்ற வரைக்கும் இருக்கிற அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு அப்படியே கிளம்பி வேறு ஏதாவது ஸ்டேட்டுக்கு போய் அங்கே இடம் கிடைக்கிற இடத்துல கூடார மாதிரி போட்டு குடும்பமாகவே அங்கேயே தங்கி இந்த பொம்மை செய்கிற வேலைகளில் தான் சின்ன பிள்ளைகள்லேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாம் ஈடுபடுவாங்க. இப்படி நாடோடிகளாகவே இந்த மனிதர்கள் போகக்கூடிய பலரையும் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இது உன் குடும்பம் குடும்பமாக பரம்பரை பரம்பரையாக நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா தான் நாங்கள் லோன் கொடுப்போம் அப்படிங்கிற இடத்துக்கு வராங்க. பார்பர், அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா முடி திருத்தக்கூடியவர்கள். அதே போல் கார்லண்ட் மேக்கர், பூ கட்டக்கூடியவர்கள். வாஷர்மேன், துணி துவைக்கக்கூடிய அந்த சமூகத்தில் அதை குலத்தொழிலாக கொண்டவங்க. டெய்லர், நம்மளுடைய இதுதான் ஸ்டிச்சிங்கு. ஃபிஷிங் நெட் மேக்கர்ஸ், மீன் வலை செய்யக்கூடியவர்கள்னு இதை சொல்கிறாங்க. இந்த 18 இதுவுமே யார்கிட்ட வேணாலும் நீங்கள் கற்றுக்கிட்டவங்க. குரு சிஷ்ய பரம்பரா அப்படின்னா அதுவும் கிடையாது, குடும்பத்தில் வந்திருக்கணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி எலிஜிபிள் க்ரைட்டீரியாவாக இருக்குது. ஸோ அப்போ இந்த தொழில் பண்ணவங்களுடைய குடும்பத்தில் இருந்து இருக்கக்கூடியவர்கள் 18 வயசில் அவன் காலேஜுக்கு போகணும், ஸ்கூலை முடிக்கிறாங்க. ஒரு பிள்ளை, பையனோ பொண்ணோ படித்து முடிக்கிறாங்க. இது பெரும்பாலும் 18 வயசு நிரம்பராக இருக்கணுங்கிறாங்க. இந்த வேலைகளில் பெரும்பாலும் குலத்தொழிலில் முதல்ல பெண்களை ஈடுபடுத்துவாங்களாங்கிற கேள்வி இருக்குது. ஒருவேளை பூ கட்டக்கூடிய மாதிரியான விஷயங்களில் வீட்டில் இருக்கிறவங்க கற்றுக் கொடுக்கலாம். ஆனால் அதை தாண்டி மீதி எல்லாரும் பெரும்பாலும் ஆண்கள் சம்மந்தப்பட்ட வேலைகளாகத்தான் இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ 18 வயசான ஒரு பையனுக்கு லோன், நீங்கள் ஸ்கூல் முடிச்சு காலேஜ் போகணுன்னு வீட்டில் யோசிப்பாங்களா? 1 லட்ச ரூபா பணம் வாங்கிட்டு தொழிலை கற்றுக்கிட்டா நீ பாட்டுக்கு லோன் அடைச்சிவிட்டு தொழிலை கற்றுக்கலாம், வேலையை பார்க்கலாங்கிறத நகர்த்துவாங்களான்னா, குடும்ப சூழல்களை கருத்தில் கொண்டே கூட இப்போ கொரோனாவுக்கு பிறகே உங்களுக்கு பேக்லாக் அதிகமாச்சு. ஏன்னா கொரோனா காலத்தில் பிள்ளைகளை வேலை செய்கிறதுக்கு கூட கூப்பிட்டுட்டு போயிட்டு அந்த வேலையிலே அதுக்கப்புறம் நாங்கள் திரும்ப பிள்ளைங்களை அனுப்ப மாட்டோம்னு திறந்த பிறகு ஒரு பெரிய பிரச்சனை நடந்து மிகப்பெரிய அளவுக்கு அது கல்வியில் பிள்ளைகளுடைய படிப்பை கெடுத்ததுன்னு நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி 18 வயசு நம்ம காலேஜுக்கு போகாத, நான் காசு கொடுக்குறேன், நீ குலத்தொழிலுக்கு போங்கிற வெளிப்படையான அப்ரப்டான அட்டாக் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து எல்லா ஸ்டேட்டுக்கும் நான் அள்ளி அள்ளி கொடுக்குறேன், தமிழ்நாட்டுக்கு ஏன் நீங்கள் வாங்க மாட்டேங்கிறீங்க, உங்கள் கவர்மெண்ட் இதை ஏற்றுக்க மாட்டேங்குது அப்படின்னு அவங்க மனசு வருத்தப்பட்டு சொன்னாங்க. நிதி ஏன் நீங்கள் ஏன் அவங்கள கேட்கல அப்படின்னு அம்மையார் கேட்டாங்களே வானதி அவர்கள். இவங்க அள்ளி அள்ளி கொடுத்தாங்க அப்படிங்கிறத தமிழ்நாடு இல்லை, இந்தியன் கவர்மெண்ட்டினுடைய வெப்சைட்டில் டேட்டா இருக்குது, யூனியன் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா. அதில் பெறப்பட்ட PM விஸ்வகர்மாவோட கீ இண்டிகேட்டர்ஸ் அதே வெப்சைட்டு பெறப்பட்ட அப்ளிகேஷன் 2,54,00,000 அப்ளிகேஷன் வாங்கியிருக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் ஆனது, வெரிஃபிகேஷன் 1,45,00,000 கம்ப்ளீட் ஆயிருக்கு. செகண்ட் ஸ்டேஜ் கம்ப்ளீட் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா 46 லட்சம். அதுக்கு பிறகு ஸ்டேஜ் 3 ஸ்க்ரீனிங் கமிட்டியில் இருக்கிறது 22 லட்சம். இது வரைக்கும் அப்ளிகேஷன்லாம் சக்ஸஸ்ஃபுல்லி பதிவானது கடனாக கைக்கு போயிடுச்சாங்கிறது நமக்கு தெரியல. ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டது 22 லட்சம். அப்போ 2.5 கோடி பேர் போட்டு 22 லட்சம் பேர் பண்ணியிருக்காங்க. 10% தான் ரெஜிஸ்ட்ரேஷனே கம்ப்ளீட் ஆயிருக்கு. அப்படின்னா இதை நீங்கள் இந்தியா தமிழ்நாடை விட்டுருங்க, மீதி இருக்கிற எல்லா ஸ்டேட்டுக்கும் பிரிங்க. ஸ்டேட்டுக்கு எவ்வளோ பேர் வருவாங்க? ஒரு 75,000 80,000, அதை விட அதுக்கும் கம்மியாக தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இவங்க எல்லாருக்கும் பதிவு தான் முடிஞ்சிருக்கு. நீங்கள் இன்னும் ஸ்கில் கொடுக்கறதோ பணம் கொடுக்கறதோ இந்த வேலைகளெல்லாம் இன்னும் இருக்குது. அப்போ நீங்கள் இத்தனை கோடி அப்ளிகேஷன் முதல்ல ப்ராசஸ் பண்ணி கொடுத்து சாங்ஷன் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்ச் ஆரம்பிச்சிட்டிங்களான்னா கிடையாது. 22 லட்சம் அப்ளிகேஷனுக்கு 2.5 கோடியிலேருந்து எடுத்துட்டு 10% சக்ஸஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் தான். இதை ப்ராசஸ் பண்ணி நீங்கள் ஸ்க்ரீனிங்குள்ளே கொண்டு போய் அவங்களுக்கு லோன் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஸ்கில் செட்டெல்லாம் டெஸ்ட் பண்ணி அது பல ப்ராசஸ் இருக்குது. இதுக்குள்ளே முடிச்சவங்க கடன் வாங்குறவங்க அதுலேயும் கம்மியாக தான் இருந்துச்சு அப்படின்னா இப்போ இந்த 2.5 கோடி பேர் காத்துக்கிட்டு இருப்பாங்க. வந்துச்சுன்னா நம்ம இதில் போட்டுட்டு போகலாம், எதுக்கு காலேஜுக்கு போகணும் அப்படின்னுட்டு அது வரைக்கும் நீ தொழிலை கூட சேர்ந்து கற்றுக்க அப்படின்னு கூட இருக்கிறவங்க அப்பாக்கள் பிள்ளைகளை கூட கூப்பிட்டு போயிடுவாங்க, அம்மாக்கள் கூட கூப்பிட்டு போயிடுவாங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. அப்போ இப்படியான ஒரு திட்டம் இதுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத நம்ம கவனமாக பார்க்க வேண்டிய ஒரு பாயிண்ட் இருக்குது. இதை தான் நம்ம கேள்வியாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களும் அல்லது வானதி சீனிவாசன் எல்லார்ட்டையும் நம்ம எழுப்பக்கூடியது தான். அப்போ நீங்கள் அடிப்படையில் நீங்கள் உலகமே அடுத்த நூற்றாண்டை ஆளக்கூடிய தொழில்நுட்பத்தை நோக்கி போயிட்டு இருக்கீங்க. நம்ம ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பேசுகிறோம், ரொபோட்டிக்ஸ் பேசுகிறோம், இது ரெண்டும் கம்பைன் ஆனால் நாளைக்கு எப்படி இருக்கும்னு பேசுகிறோம், நானோ டெக்னாலஜி பேசுகிறோம். உங்களுக்கு ஃபார்மசூட்டிக்கலில் அடுத்த லெவல் ஆஃப் மெடிசன்ஸை நோக்கி, அதாவது நாளைய எதிர்காலம் அப்படிங்கிறத நோக்கி நகரக்கூடிய வகையில் நீங்கள் டிஎன்ஏ கரெக்ஷன் பண்ணலாம், உங்களுடைய ஜீனில் கரெக்ட் பண்ணலாம். குழந்தையாக இருக்கும் பொழுதே சோதனை பண்ணி டிஎன்ஏ கரெக்ஷனை கருவில் இருக்கும் போதே செய்ய முடியுமா என்று இன்னும் ஒரு 100 ஆண்டுகள் கழித்து போவதற்கு, அதே போல் உங்களுடைய என்டையர் உடம்புல இருக்கக்கூடிய ஜீன் சீக்வன்ஸ் எல்லாத்தையும் படிச்சுட்டு உங்களுக்கு பர்சனலைஸ்டு மெடிசனாக கொடுக்க முடியுமா? இந்த லெவலுக்கு தொழில்நுட்பம் 22ஆம் நூற்றாண்டை நோக்கி நகருது உலகமே. இவங்க நம்மளை 20ஆம் நூற்றாண்டுக்கும் 19ஆம் நூற்றாண்டுக்கும் பின்னாடி தள்ளி உங்க குடும்பத்துக்கு இந்த தொழில் தான், இந்த தொழிலை நீங்கள் கற்றுக்குங்க அப்படிங்கிற இடத்த நோக்கி நகர்த்துவதாகத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒரே ஒரு விஷயம், ராஜாஜி கொண்டு வந்த அந்த குலக்கல்வி திட்டம் அந்த காலகட்டத்தில் 7லேருந்து 11 வயசுன்னாங்க. ஏன்னா அப்போ 6வது முடிச்சு அதுதான் ஹை ஸ்கூலுக்கு மிடில் ஸ்கூலுக்கு நகர்றது என்பது தான் அதிகபட்ச படிப்பாக இருக்கும். அப்போ அந்த காலகட்டத்தில் அங்கே வச்சாங்க. இவங்க ஸ்கூலை முடிக்கிற வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறம் பிடிச்சிக்கலாங்கிற இடத்துக்கு தான் வராங்கன்னு பார்க்குறோம். இப்போ 18 வயது நிரம்பி வராருன்னா அவர் அதுக்கு முன்னாடி இந்த தொழிலை கற்றுக்கணும். இப்போ மினிமம் 18 இயர்ஸில் நீங்கள் அப்ளை பண்ணலான்னா அதுக்கு முன்னாடி குறைஞ்சபட்சம் அந்த குடும்பத்தில் பழக்கி இருக்கணும்.
அப்படி ஒருவேளை பழகி ஸ்கில்டாக வச்சுருந்தாங்கன்னா அது ஒரு வகையில் பார்த்தா இல்லீகலாக குழந்தை தொழிலாளர் என்கிற இடத்துக்கு போயிடும். இன்னைக்கு குழந்தை தொழிலாளருக்கான வயசை 18 வைக்கக்கூடாது, அதை கீழே குறைக்கணும், அதுக்கான அமெண்ட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குனாலும் கூட அப்போ அந்த பிள்ளைகளை படிக்க விடாமல் அனைவருக்குமான கல்வி யூனிவர்சல் எஜுகேஷனும் பேசுவீங்க, இன்னொரு பக்கம் அவங்கள அந்த காலகட்டத்திலேயே ஸ்கில்டாக வச்சாலும் ஃபேமிலிஸ் வச்சுக்கலாங்கிற இடத்துக்கும் போவீங்க. அப்படின்னா இந்த டிஸ்பேரிட்டி தான் நம்ம கவனித்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அடிப்படையில் விஸ்வகர்மா திட்டத்தை எதிர்ப்பது என்பது இங்கு எல்லாருக்குமான சமத்துவத்தை கொண்டு வருவதற்கு பதிலாக மீண்டும் பழைய வேதகால அல்லது பாரம்பரிய சாதி அமைப்பு முறைக்குள் அதை இருக்குவதற்கான ஒரு வாய்ப்பாக இதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒரு ஷூ மேக்கரோட பையன், ஒரு துணி வெளுக்கக்கூடிய அந்த சமூகத்தில் பிறந்த பிள்ளைகள் அடுத்தது என்ஜினியர்ஸாகவோ டாக்டராகவோ இல்லை ப்ரொஃபஷ்னல்ஸாக அட்வொகேட்ஸாகவோ அல்லது வெவ்வேறு தொழில்களாக ஒரு தொழிலதிபராக வரலாம் இல்லையா? ஏற்கனவே இது எல்லாத்துக்கும் நீங்கள் படிக்க தொழில் தொடங்க நிறுவனங்கள் இருக்குது, பேங்க்கில் கடன் கொடுக்குறாங்க, அதுக்குன்னு தனியாக இண்டஸ்ட்ரியல் மினிஸ்ட்ரியிலே அதை கொடுப்பதற்கு சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் இருக்குது, அவங்களுக்கான செட்டப்ஸ் இருக்குது. சமூக ரீதியாக பின்தங்கியவர்களுக்கு என்று பிரத்யேகமாக பேங்க்ஸில் ஸ்கீம்ஸ் வச்சுருக்கீங்க. இவ்வளோ தூரம் இருக்கும்போது இதென்ன தனியாக அப்படின்னா இது திட்டமிட்ட குலத்தொழிலை ஊக்குவிப்பதற்கானதுங்கிறதுனால தான் தமிழ்நாடு உள்ளபடியே எதிர்க்கிறது அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணணும். ஆக்சுவலாக வானதி சீனிவாசன் அவர்கள் ஏன் அவ்வளவு போனாங்கன்னா, இதில் பிஜேபிக்கு எங்கே பேக் ஃபயர் ஆச்சுன்னா, இவங்க ஒரு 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 நுட்பமாக அல்லது நேர்த்தியாக ஒரு கைவினை அப்படின்னு வரணுங்கிறதுக்காக விஸ்வகர்மா அப்படிங்கிற வார்த்தையை வச்சுட்டாங்க. இப்போ விஸ்வகர்மா சமூகம் என்ன கொந்தளிக்குதுன்னா, எங்கள் சமூகத்தினுடைய பெயரை நீ எப்படி அவங்களுக்கு சர்டிஃபிகேட்டில் போட்டு கொடுப்ப? அதாவது இந்த தொழிலை கற்றுக்கிட்டு வந்துட்டு ஒரு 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 மாதம் சர்டிஃபிகேட் கோர்ஸ் முடித்தவனுக்கு எங்கள் சமூகத்தின் பெயரை நீ எப்படி பட்டமாக கொடுப்ப? அப்போ நீ பட்டம் விஸ்வகர்மான்னு கொடுக்குற, ஆனால் எங்களுடைய ஒரிஜினலாகவே நாங்கள் தான் விஸ்வகர்மா. இப்படி தெரியாதனமா அந்த வார்த்தை போய் மாட்டிக்கிச்சு. அதனால் அவங்க பலரும் எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இதுக்கு நடுவில் இந்த வாசுதேவன் ஒருத்தர் சன் நியூஸினுடைய டிபேட்டில் மேலம் அடிக்கக்கூடியவர்கள் என்று சொன்னால் எனக்கு கலைஞர் தான் ஞாபகம் வருகிறதுன்னு பேசியிருக்கிறார். அடிப்படையில் உள்ளத்தில் சாதிய வன்மம் வக்கரம் ஊறி இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் அதை பேச முடியும்னு அங்கேயே வந்து திரு நாஞ்சில் சம்பத் அவர்களும் சரி, அதே போல திரு திருமுருகன் காந்தி அவர்களும் பதிவு பண்ணிட்டாங்க. குணசேகரன் அவர்களே அவருக்கு அதுக்கு மேலே பேசுறதுக்கு ஸ்பேஸே கொடுக்கல, அதோட அப்ரப்டாக கட் பண்ணிட்டார். இதுக்கு மேலே அதை என்கேஜ் பண்ண முடியாதுன்னு. நமக்கு என்னன்னா, அவருக்கு ஒருவேளை இப்படி சொன்னது ஞாபகம் வந்துச்சு இல்லை, திடீர்னு மணியாற்றுறவங்கன்னு யாராவது சொல்லியிருந்தா எத்தனை பேர் ஞாபகம் வந்திருக்கும்? அப்படின்னா வேற யார் யாரெல்லாம் மைண்டுக்குள்ளே வந்திருப்பாங்க? முன்னாள் முதலமைச்சர்களா இல்லை முன்னாள் குடியரசுத் தலைவர்களா? அப்புறம் அந்த மாதிரிலாம் யாராச்சும் கேட்டால் இதெல்லாம் தேவையில்லாத ஒரு விவாதத்துக்குள்ளே போகும். இன்னமும் கூட அதாவது எண்ணிக்கையில் பெரும்பான்மையாக இல்லாத ஒரு சமூகத்திலிருந்து வந்து ஒருவர், அவர் நூற்றாண்டு ஆயிடுச்சு, அவருக்கு நூற்றாண்டு நிறைவாயிடுச்சு, அவர் இந்த நாட்டினுடைய அதிகார பதவிக்கு வந்தது என்பது இன்று வரை அந்த அதிகார பதவியை சுவைத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு வலிக்கிறது என்று சொன்னால் அது அப்ராப்ரியேட்டான வழியில தான், இந்த டைரக்ஷனில் தான் இந்த ஸ்டேட்டினுடைய அரசியல் போய்கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அந்த நபரின் மீது I think அது இன் பர்சன் போல உள்நோக்கத்தோடு அவர் பேசினார்னா, ஆமாம் உள்நோக்கத்தோடு தான் பேசினார். அஃப்கோர்ஸ் ஏன்னா ரங்கராஜ் பாண்டே போன்றவர்கள்லாம் பேசினாங்க இல்லையா, அவங்களுடைய மூத்தவர்கள் மூதாதையர்கள் பரம்பரையில் யாரோ கோவிலில் வாசிச்சதனுடைய புண்ணியம் அவர் உங்கள் குடும்பமே முதலமைச்சர் ஆயிடுச்சுன்னு உள்ளுக்குள்ளேயே மணியாட்டிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த தலைமுறையில் வந்தவர்கள் அந்த மூதாதையர்கள் செய்ததன் காரணமாக எத்தனை பேர் வந்திருக்காங்க அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வெவ்வேறு விதமான தர்க்கங்களுக்கு தேவையற்ற மடைமாற்றங்களுக்கு போகும் என நாம் ரங்கராஜ்களுக்கும் அதே போல் வரதராஜன்களுக்கும் சொல்லிக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. பார்ப்போம் இதுக்கப்புறம் எப்படி நகருகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். விஸ்வகர்மா திட்டம் அடிப்படையில் தமிழ்நாடு எதிர்ப்பது என்பது உள்ளபடியே அதாவது காலத்துக்கு முன் கூவுகிற சேவலாக தமிழ்நாடு கூவி இருக்கிறது. இது காலப்போக்கில் புரிந்து கொள்ளப்படும் அப்படின்னு நம்ம நம்பலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.